வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். I Prakash from T N P S C Online Academy. Today classes பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு திட்டங்கள். சமீபத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை பார்த்தீங்கன்னா, புதிய தமிழ்நாடு அரசு என்னென்ன ஸ்கீம்ஸ் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க, அதனுடைய பயன்கள் என்னென்ன, எந்தெந்த டேட்ல வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம். வெரி வெரி இம்பார்ட்டன்டான டாபிக் இது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, அனைத்து டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் மற்றும் குரூப் டூ எக்ஸாம்ஸ்ல பார்த்தீங்கன்னா இரண்டிலிருந்து மூன்று கொஸ்டின்ஸ் கேட்டுட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் மெயின்ஸ் எக்ஸாம்ல பார்த்தீங்கன்னா இந்த திட்டங்கள் தான் பார்த்தீங்கன்னா முக்கிய பங்கு வகிக்குது. அதனால கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக வந்து இந்த கிளாஸஸ் பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை தமிழக அரசால் தற்போதைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களால் ஏற்படுத்தப்பட்ட முக்கிய ஸ்கீம்ஸ் தான் பார்க்க போறோம். முதல் ஸ்கீம் பாருங்க, முதலமைச்சரின் காலை உணவு திட்டம். ஃபர்ஸ்ட் ஸ்கீம் பாத்தீங்கன்னா முதலமைச்சரின் காலை உணவு திட்டம். இந்த திட்டமானது ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்காக அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. அண்ணா பிறந்த தினமான செப்டம்பர் பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அறிமுகப்படுத்தினாங்க. எங்க தொடங்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை சிம்மக்கல். மதுரை சிம்மக்கல்ல ஆதிமூலம் தொடக்கப்பள்ளி. ஸோ இங்கதான் வந்து அறிமுகப்படுத்திருக்காங்க. ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஐந்து அரசு தொடக்க பள்ளிகளில் தொடங்கப்பட்டது. ஆரம்பத்துல ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஐந்து அரசு பள்ளிகள் வந்து தொடங்கப்பட்டிருக்கு. திட்டம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல பார்த்தீங்கன்னா விரிவாக்கம் செஞ்சாங்க. இந்த விரிவாக்கம் செஞ்ச தொடக்க நிகழ்ச்சி எங்க நடைபெற்றதுன்னா ஒன்றிய ஊராட்சி நடுநிலைப்பள்ளி திருக்குவளை. ஒன்றிய ஊராட்சி நடுநிலைப்பள்ளி திருக்குவளை, நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்கு. அங்கதான் பாத்தீங்கன்னா இந்த திட்டம் வந்து ஆகஸ்ட் இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் விரிவாக்கம் செய்யப்பட்டது. இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா நாட்டிலேயே ஒரு மாநிலத்தில் உள்ள அனைத்து தொடக்க பள்ளிகளிலும் பார்த்தீங்கன்னா இலவச காலை உணவு வழங்கப்படுவது இதுவே முதல் முறையாகும். முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் என்பது மதியத்தில் வழங்கப்படுகிற சத்துணவு திட்டம் போன்று பார்த்தீங்கன்னா இந்த காலை உணவு திட்டம் மார்னிங்ல பார்த்தீங்கன்னா ஒன்னுல இருந்து ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இலவசமா பார்த்தீங்கன்னா காலை உணவானது வழங்கப்படுகிறது. முதல்ல பார்த்தீங்கன்னா இது ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஐந்து அரசு தொடக்க பள்ளிகளை மட்டும் விரிவுபடுத்தினாங்க. அதன் பிறகு ஆகஸ்ட் இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பார்த்தீங்கன்னா அனைத்து தொடக்க பள்ளிகள் வந்து இலவசமா வந்து காலை உணவு திட்டமானது வழங்கப்பட்டது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அரசு உதவி பெறும் தொடக்க பள்ளிகள்னு பார்த்தீங்கன்னா இந்த காலை உணவு திட்டமானது அறிமுகப்படுத்தப்பட்டது. எந்த தேதின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.
இது பார்த்தீங்கன்னா பள்ளி வளர்ச்சி நாளாக கடைபிடிக்கப்படும் காமராஜர் அவர்கள், முன்னாள் முதலமைச்சர் காமராஜர் அவர்களின் பிறந்த நாளில் தான் பார்த்தீங்கன்னா அரசு உதவி பெறும் தொடக்க பள்ளியில் இந்த காலை உணவு திட்டமானது விரிவுபடுத்தப்பட்டது. இதோட தொடக்க நிகழ்ச்சி எங்க நடைபெற்றதுன்னா புனித அன்னாள் அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி, திருவள்ளூர் மாவட்டம். இங்கதான் பாத்தீங்கன்னா வந்து அரசு உதவி பெறும் தொடக்க பள்ளியில் காலை உணவு திட்டமான அறிமுகப்படுத்தப்பட்டது. ஸோ இதுதான் காலை உணவு திட்டத்தை பற்றிய ஒரு முழு பதிவு. அடுத்து கலைஞர் மகளிர் உரிமை திட்டம். கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் இது எப்ப ஸ்டார்ட் பண்ணான்னு பாத்தீங்கன்னா செப்டம்பர் பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. இது என்ன நாள் பார்த்தீங்கன்னா அறிஞர் அண்ணா அவர்களிடம் பிறந்த நாள். ஸோ நிறைய ஸ்கீம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா தலைவருடைய பிறந்த நாள் மற்றும் ஒரு முக்கிய தினத்துல வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அந்த தினத்தை ஞாபகம் வச்சாங்களே இந்த ஸ்கீம் எல்லாம் நம்ம மனசுல வந்து பதியும். கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் என்பது செப்டம்பர் பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அண்ணா பிறந்த நாள் அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. தொடக்க நிகழ்ச்சி எங்க நடைபெற்றுனா காஞ்சிபுரம். காஞ்சிபுரத்தில் தான் பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல வந்து தொடங்கப்பட்டது. இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா மாதாந்திர நிதி உதவி பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் மகளிருக்காக வழங்கப்படும் ஒரு திட்டம். தகுதியுடைய மகளிர்களுக்காக வழங்கப்படும் ஒரு திட்டம் தான் ஆயிரம் ரூபாய் வந்து வழங்குற திட்டம். இது பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை திட்டம். இந்த ஆயிரம் ரூபாய் பெறுவதற்கான தகுதியுடையவர்கள் யாராவது பார்த்தீங்கன்னா இருபத்தொரு வயதுக்கு மேற்பட்ட பெண்கள் மற்றும் திருநங்கைகள். இருபத்தொரு வயது எந்தெந்த பெண்கள்லாம் மற்றும் திருநங்கைகள்லாம் அடைஞ்சிருக்காங்களோ அவங்களுக்கு வந்து இந்த ஆயிரம் ரூபாய் மாதம் மாதம் கொடுக்குறாங்க. இது டைரக்டா பாத்தீங்கன்னா அவங்க வங்கி கணக்குல வந்து வழங்கப்படும்.
அது கீழே அது ஒயர் கட்டாயிருக்கு.
இதற்கான ஆண்டு வருமானம் பார்த்தீங்கன்னா ரெண்டரை லட்சத்திற்கு குறைவாக இருக்க வேண்டும். ரெண்டரை லட்சத்துக்கு குறைவாக பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஆண்டு வருமானம் இருக்கணும்.
ஆ,
அது மட்டும் இல்லாமல் நில உரிமை பார்த்தீங்கன்னா பத்து ஏக்கருக்கு குறைவான உலர் நிலமும் ஐந்து ஏக்கர் சதுப்பு நிலமும் வைத்திருக்க வேண்டும்.
ஆமாம்மா.
ஆண்டு வீட்டு மின் நுகர்வு, நம்ம யூஸ் பண்ற வீட்டினுடைய கன்சூமர் வந்து கரண்ட் எலெக்ஷன் கன்சூமர் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி அறுநூறுக்கு குறைவாக இருக்க வேண்டும்.
அதே ரெண்டா ஆ ஆமா ஆமா தொண்ணூறு வச்சு
மூவாயிரத்தி அறுநூறு யூனிட்டை மட்டும் யாரெல்லாம் பயன்படுத்துறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஆயிரம் ரூபாய் வந்து வழங்குவாங்க.
ஆமா, இது மெயின் ஆஃப் பண்ணிட்டாங்க. இது அதான் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி போட்டேன்.
இதுல தகுதியற்றவர்கள் யாராருன்னு பாருங்க.
நான் கீழே அதை ஓ-
மாநில மற்றும் மத்திய பொதுத்துறை நிறுவனங்களில் ஊழியர்கள், வங்கி ஊழியர்கள், வருமான வரி செலுத்துபவர்கள்.
ஓ, இப்போ போடுறது.
ஸோ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்துல பணம் பெறறதுக்கு தகுதியற்றவர்களா சொல்றாங்க.
ஆ, ஆமா, ஒயிட் கலர் பாடி. இது வந்து ப்ளூ கலர் பாடி, ப்ளூ கலர் பாடி.
அடுத்து நாலு சக்கர வாகனங்கள், காரு, இந்த மாதிரி லாரி, இது மாதிரி வச்சிருக்கிற நாலு சக்கர வாகனம் வச்சிருக்கிற நபர்களுக்கு வந்து இந்த உரிமை தொகை வழங்கப்படாது.
அப்ப நான் ஒயர் அந்த அந்த பாடி அது கரெக்டாக. சரி, ஓகே ஓகே, அது போனது.
ஸோ அடுத்த ஸ்கீம் என்னன்னு பாருங்க. விடியல் பயண திட்டம். விடியல் பயண திட்டம் இது பெண்களுக்கான ஒரு சிறந்த திட்டம். இந்த திட்டம் எப்ப அறிமுகப்படுத்தினா மே எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு. மே எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த விடியல் பயண திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது.
இந்த திட்டமானது யார் யாருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மகளிர் மற்றும் திருநங்கைகள் இவங்க பார்த்தீங்கன்னா இலவசமாக வந்து பேருந்துல வந்து பயணம் செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் எத்தனை முறை வேண்டுமானாலும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பயணம் செய்யலாம். நீலகிரி, கொடைக்கானல், வால்பாறை மலைப்பகுதியில விரிவாக்கம் செய்யப்பட்டது. எப்போன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்துல தமிழக பட்ஜெட்ல வந்து அறிவிச்சிருக்காங்க. முன்னாடி தொடங்கப்பட்டபோது நீலகிரி, கொடைக்கானல், வால்பாறை மலைப்பகுதியில் வந்து இந்த திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து பட்ஜெட்ல பார்த்தீங்கன்னா அங்கேயும் பார்த்தீங்கன்னா இந்த திட்டமானது அமல்படுத்தப்படும் அறிவிச்சிருக்காங்க. விடியல் பயண திட்டம் ஆல்ரெடி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. தொடங்கப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா மே எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு. யார் பயனடைவாங்கன்னா மகளிர் மற்றும் திருநங்கைகள் வந்து இலவசமா பேருந்துல வந்து பயணம் செய்யலாம். அது மட்டும் இல்லாம எத்தனை முறை வேண்டுமானாலும் பயணம் செய்யலாம். அடுத்து மக்களை தேடி மருத்துவ திட்டம். மக்களை தேடி மருத்துவ திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு. தொடக்க நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா மணப்பள்ளி கிராமம், கிருஷ்ணகிரி மாவட்டம்.
ரெண்டு பத்து ரூபாய்.
நாற்பத்தைந்து வயதுக்கு மேற்பட்டவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள்.
நாலு பத்து ரூபாய்.
ஸோ இவங்களுக்காக இந்த திட்டம் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க.
கம்மி பாக்கெட் ரெண்டு பத்து ரூபாய்.
இந்த திட்டம் என்ன பண்ணுவாங்கன்னா நீரிழிவு நோயாளிகள், ரத்த அழுத்தம், சிறுநீரக நோய்களுக்கு பரிசோதனை செய்யப்படும். இவங்க பார்த்தீங்கன்னா வீட்டுக்கே சென்று பார்த்தீங்கன்னா இந்த சோதனை வந்து நடத்துவாங்க. மக்களை தேடி மருத்துவ திட்டம்.
ரெண்டு பத்து ரூபாய்.
புதிதாக பிறந்த குழந்தைகளின் பிறப்புகள் குறைபாடுகளை கண்டறிவதற்கான பரிசோதனைகள் பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தின் மூலியமா வந்து செய்யறாங்க. அடுத்த திட்டம் பார்த்தீங்கன்னா பாதம் பாதுகாப்போம் திட்டம். இந்த திட்டம் வந்து எப்ப அறிமுகப்படுத்துறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பதினைந்து ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, காமராஜர் பிறந்த நாளான பதினைந்து ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோயால் ஏற்படும் பாத பாதிப்புகளை தொடக்க நிலையை கண்டுபிடிப்பது, இதன் மூலம் கால் இழப்புகளை தடுப்பது, இதுதான் இந்த திட்டத்தினுடைய முக்கிய நோக்கம். இது பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுவதும் செயல்படுத்தப்படும். மக்களை தேடி மருத்துவ திட்டத்தின் ஒரு பகுதி, ஒரு பாட்டு தான் பார்த்தீங்கன்னா மக்களை தேடி மருத்துவ ஒரு பாட்டு தான் இந்த பாதம் காப்போம் திட்டம். சர்க்கரை நோயாளிகள் பாதை தான் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு முதல்ல பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணும். ஸோ அதனால அவங்க வந்து காலை வந்து இழக்க நேர்படும். அதுல இருந்து பாதுகாப்பதற்காக தான் இந்த திட்டம் வந்து தொடங்கியிருக்காங்க. அடுத்து தொழிலாளர்களை தேடி மருத்துவ திட்டம். தொழிலாளர்களை தேடி மருத்துவ திட்டம் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா பத்து ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. எங்க தொடங்க பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டம். இது பார்த்தீங்கன்னா ஒரு தொற்று நோய்க்கான சிகிச்சை. தொழிலாளர்களும் பார்த்தீங்கன்னா நிறுவனங்களை பணியாற்றும் போது இந்த தொழிலாளர்களுக்குள்ள உள்ள நோய்கள் வந்து தொற்று ஏற்படும். அந்த தொற்று நோயிலிருந்து அவங்களை விடுவிப்பதற்காக பார்த்தீங்கன்னா ஐம்பது லட்சம் தொழிலாளர்களை பரிசோதனை செய்வதுதான் இதனுடைய நோக்கத்தின் இலக்காக கருதப்பட்டு அவர்களுக்கு வந்து மருத்துவ சிகிச்சை வந்து அளிச்சுட்டு இருக்காங்க. இதுதான் தொழிலாளர்களை தேடி மருத்துவ திட்டத்தின் நோக்கம் மற்றும் பணிகள். அடுத்து புற்றுநோய் பரிசோதனை திட்டம். புற்றுநோய் பரிசோதனை திட்டம் இது பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்றாங்க ஜனவரி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு. இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதிற்கு மேற்பட்டவர்களுக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு திட்டம் தான் இது. வாய் புற்றுநோய், கருப்பை வாய் புற்றுநோய் மற்றும் மார்பக புற்றுநோய். ஸோ இதற்கான பரிசோதனைகள் வந்து வழங்கப்பட்டு அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கும் உதவி செய்யற திட்டம் தான். எந்தெந்த மாவட்டத்தில் இந்த திட்டம் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டதுன்னா ஈரோடு, ராணிப்பேட்டை, கன்னியாகுமரி மற்றும் திருப்பூர் மாவட்டத்தில் அறிமுகப்படுத்துறாங்க. எங்கெங்கெல்லாம் இந்த பரிசோதனை நடைபெறும் பார்த்தீங்கன்னா ஆரம்ப சுகாதார நிலையங்கள், மாவட்ட தலைமை மருத்துவமனை, மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள். ஸோ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பரிசோதனை வந்து நடைபெறும். அடுத்த ஸ்கீம் பார்த்தீங்கன்னா
ஆமா, ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம்.
மக்களை தேடி ஆய்வக சேவை திட்டம் ஸ்டார்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா பிப்ரவரி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. மக்களை தேடி ஆய்வக சேவை திட்டம் பிப்ரவரி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
ஆமா.
எங்க தொடங்குனாங்க?
ஆ, திங்கக்கிழமை வாங்கிக்கலாமா?
கொல்வளை ஆரம்ப சுகாதார நிலையம், கன்னியாகுமரி.
சரி, ஓகே ஓகே.
எல்லா ஆரம்ப சுகாதார நிலையங்களிலுமே அறுபத்தி மூணு வகையான மாதிரிக்கு வந்து ஆய்வு பரிசோதனை வந்து இந்த திட்டத்தின் மூலமா செய்யறாங்க.
நான் எப்போ ரெடி பண்ணி வச்சு எப்போ வாங்கிக்கலாம். அப்புறம் வீடு முடியுமா? ஓகே ஓகே.
மக்களை தேடி ஆய்வக சேவை திட்டம் தொடங்கப்பட்ட தேதி பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அடுத்து இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு. ஸோ இதை பற்றி ரெகுலராக ஒவ்வொரு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமும் கேட்டுட்டு வராங்க. Very very important. இன்னுயிர் காப்போம் அல்லது நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு கடந்த குரூப் டூ ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் வந்து கேட்டிருந்தாங்க. எவ்வளவு வந்து உதவித்தொகையானது காயமடைந்தவர்களுக்கு வழங்கப்படுதுன்னு கேட்டிருந்தாங்க. டூ லேக்ஸ் வந்து ஆப்ஷனில் கொடுத்துருந்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒன் லேக்னு இருக்கும். இது தவறு, ஏன்னா அப்டேட் பண்ணிருக்காங்க, ரெண்டு லட்சம் தான். இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு தொடங்கப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டிசம்பர் பதினெட்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டிசம்பர் பதினெட்டு. எங்கே தொடங்கணும் பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு. இதனுடைய நோக்கம் தமிழகத்தில் சாலை விபத்துக்கள் காயமடைந்தவர்களுக்கு முதல் எட்டு மணி நேரத்திற்குள் பார்த்தீங்கன்னா மருத்துவமனை சேவை வந்து வழங்கப்படும். அதற்காக ரெண்டு லட்சம் வந்து ஃப்ரீயா வந்து தரதா சொல்லியிருக்காங்க. இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா இருநூத்தி முப்பத்தி ஏழு அரசு மற்றும் நானூத்தி ஐம்பது வந்து தனியார் துறை மருத்துவமனைகள் பார்த்தீங்கன்னா அறுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு மருத்துவமனைகள்ல மொத்தம் டோட்டலா வந்து இவங்க வந்து இலவசமா வந்து சிகிச்சை தராங்க. இது தமிழ்நாடு எல்லைக்குள் பார்த்தீங்கன்னா சாலைகளில் பாதிக்கப்பட்டவர்கள் எந்த மாநிலம் அல்லது நாட்டை சார்ந்தவர்களாக இருந்தாலும் மட்டும்தான் அவங்க வந்து பயன்பெற முடியும். இந்த இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு திட்டத்துல எந்த மாநிலமா இருந்தாலும் சரி, எந்த நாட்டவராக இருந்தாலும் தமிழ்நாட்டில் வந்து ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா அவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த சிகிச்சையானது வழங்கப்பட சொல்லியிருக்காங்க.
எவ்வளோ வழங்குறாங்கன்னா ரெண்டு லட்சம் ரூபாய் வரை பார்த்தீங்கன்னா அவங்க இலவசமாக வந்து சிகிச்சை பெறலாம். அவங்களுக்கு ஆக்சிடென்ட், அதாவது காயம் நடைபெற்ற எட்டு மணி நேரத்திற்குள் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் வந்து அட்மிட் ஆகி வந்து அவங்க சிகிச்சை பெறலாம். இதை இந்த திட்டத்தினுடைய முக்கிய நோக்கம். அடுத்து பார்த்தீங்கன்னா கர்ப்பிணிகளை கண்காணிக்கும் தொலைபேசி எண். கர்ப்பிணிகளை கண்காணிப்பதற்கு பார்த்தீங்கன்னா ஒரு தொலைபேசி எண்ணை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த எண்ணை பார்த்தீங்கன்னா நூற்றி ரெண்டு. ஸோ இது எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா ஆகஸ்ட் பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் பார்த்தீங்கன்னா இந்த நூற்றி ரெண்டு மருத்துவமனை சேவை எண்ணை வந்து ஒரு மையமாக தொடங்கப்பட்டுள்ளது. இந்த எண்ணுக்கு கால் பண்ணி கேட்டாக்கா அவங்க வந்து உங்களுக்கு இலவச ஆலோசனை வந்து வழங்குவாங்க. மொத்தம் டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஐம்பது ஆலோசகர்கள் பார்த்தீங்கன்னா இந்த சேவை மையத்தில் வந்து பணியாற்றுறாங்க. ஒரு கர்ப்பிணியை பார்த்தீங்கன்னா ஐந்து முறைக்கு மேல் வந்து தொடர்பு கொள்வார். ஒரு கர்ப்பிணிங்க ஐந்து முறைக்கு வந்து அவங்க தொடர்பு கொண்டு வந்து பேசலாம், அவங்களுக்குள்ள சந்தேகத்தை கேட்டுக்கலாம். தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் பிரசவத்தில் நாற்பத்தைந்து புள்ளி ஐந்து புள்ளி ஆறாக வந்து உயிரிழப்பு நடைபெறதா வந்து சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல சொல்லியிருக்காங்க. அடுத்து ஊட்டச்சத்து உறுதி செய்யும் திட்டம். ஊட்டச்சத்து உறுதி செய்யும் திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மே இருபத்தொன்னு. ஸோ எங்கே தொடங்கினாங்கன்னா தொடக்க கொஞ்சம் முத்தோரை குழந்தைகள் மையம், நீலகிரி மாவட்டம். தொட்டபெட்டா ஊராட்சி முத்தோரை குழந்தைகள் மையம் நீலகிரியில வந்து தொடங்கினாங்க. இது பார்த்தீங்கன்னா ஆறு மாதம் முதல் ஆறு வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கான திட்டம். ஆறு மாதம் முதல் ஆறு வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கான திட்டம் இது. குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து தேவைப்படும் போது அவங்களுக்கு வந்து சிறப்பான ஊட்டச்சத்து அளிக்கும் ஒரு திட்டம் தான் இந்த ஊட்டச்சத்து உறுதி செய்யும் திட்டம். அடுத்து நடப்போம் நலம் பெறுவோம் ஹெல்த் வாக்கு திட்டம். இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா நவம்பர் நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து தொடங்கினாங்க. தொடங்கியவர் யாருன்னா தற்போதைய தமிழக துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான். எங்க தொடங்கினான்னு பார்த்தீங்கன்னா முத்துலட்சுமி பூங்கா, அடையாறு, சென்னை. இது பார்த்தீங்கன்னா அனைத்து மாவட்டத்திலும் எட்டாவது நடைபாதை. ஸோ இதை வந்து வந்து அவங்க வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆருயிர் அனைவரும் உயிர் காப்போம் திட்டம். அனைவரும் உயிர் காப்போம் திட்டம் எப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணாங்கன்னா ஜூலை ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. எங்கே தொடங்கப்பட்டதுன்னா தற்போதைய தலைமைச் செயலகம் செக்ரட்டேரியட் சென்னையில தான் பார்த்தீங்கன்னா இதை தொடங்கியிருக்காங்க. இந்த திட்டத்தினுடைய நோக்கம் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் அனைவருக்கும் அடிப்படை உயிர்காக்கும் பயிற்சி வந்து அளிக்கிறாங்க. அனைத்து மக்களும் பார்த்தீங்கன்னா தங்களுடைய ஃபர்ஸ்ட் எய்டு வந்து எப்படி வந்து யூஸ் பண்ணுறதுக்கான பயிற்சி வந்து அளிக்கிறாங்க. செயல்படுத்தும் அமைப்பு பார்த்தீங்கன்னா இந்திய மருத்துவ சங்கத்தின் தமிழ்நாடு கிளை தான் இது வந்து செயல்படுத்துறாங்க.
நாற்பத்தி ரெண்டாயிரம் மருத்துவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த சிபிஆர் பயிற்சிகள் இளைஞர்கள் மற்றும் மாணவர்களுக்கு வந்து வழங்குறாங்க. நாற்பத்தி ரெண்டாயிரம் மருத்துவர்கள் இந்த சிபிஆர் பயிற்சி பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் மற்றும் மாணவர்களுக்கு வழங்குறாங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நட்புடன் உங்களோடு மனசேவை திட்டம். நட்புடன் உங்களோடு மனசேவை திட்டம். ஸோ இது எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் இருபத்தேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. எங்கே தொடங்கினாங்கன்னா சென்னை தேனாம்பேட்டை டிஎம்எஸ் வளாகத்தில் தான் இதை தொடங்கியிருக்காங்க. தமிழகத்தில் உள்ள மருத்துவ மையங்களில் மனநல ஆலோசனை வந்து இது வந்து வழங்குறாங்க. இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா ஆரம்ப சுகாதார நிலையம் முதல் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வரை ஒருங்கிணைந்து வந்து செயல்படுத்தப்படுது.
Bapkana masala bapkin. Bapkin sana bapkan masala bapkin.
ஆரம்ப சுகாதார நிலையம் முதல் மருத்துவ கல்லூரி மருத்துவமனை வரை பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைந்து வந்து செயல்படுத்துறாங்க.
Bapkin sana bapkin.
இதற்காக பார்த்தீங்கன்னா ஒரு ஹெல்ப்லைன் number வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க.
Bapkana masala bapkin sana bapkin.
அந்த எண் பார்த்தீங்கன்னா பதினாலு நாற்பத்தொன்று ஆறு, பதினாலு நாற்பத்தொன்று ஆறு. இந்த எண்ணு தான் பார்த்தீங்கன்னா ஹெல்ப்லைன் நம்பர். இது பார்த்தீங்கன்னா மன அழுத்தத்தால் மாணவர்கள் தங்களது பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம்.
Bapkana masala bapkin sariya bapkin.
இந்த நம்பரை கால் பண்ணி மன அழுத்தத்தில் உள்ள ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிற மாணவர்கள் பற்றி அவங்களுக்கு வந்து ஆலோசனை வந்து இந்த நம்பர்லேருந்து வழங்குவாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மனம் திட்டம்.
Bapkana masala bapkin.
Next one மனம் திட்டம்.
Bapkin sana bapkin.
இந்த மனம் திட்டம் பார்த்தீங்கன்னா டிசம்பர் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று இந்த மனம் திட்டமானது அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. எங்க தொடங்கினாங்கன்னா சென்னை கீழ்ப்பாக்கம் அரசு மனநல காப்பகத்தில் தான் அறிமுகப்படுத்தினாங்க. மாணவர்களின் மனநலனை மேம்படுத்த பார்த்தீங்கன்னா இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. மாணவர்களுடைய மனநலனை மேம்படுத்த இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. முதல் கட்டமாக அரசு மருத்துவக் கல்லூரிகளிலிருந்து தொடங்கப்பட்டது.
Bapkin sana masala bapkin.
தமிழகத்தில் உள்ள முப்பத்தாறு அரசு மருத்துவக் கல்லூரிகளில் பார்த்தீங்கன்னா இந்த மனநல நல்லறிவு மன்றம் பார்த்தீங்கன்னா தொடங்கப்பட்டது.
Bapkin sana bapkin bapkin.
இதற்கும் பார்த்தீங்கன்னா தொலைபேசி எண் பதினாலு நாற்பத்தொன்னு ஆறு என்ற ஹெல்ப்லைன் நம்பர் வந்து கொடுத்துருக்காங்க.
Bapkin sana
ஸோ இந்த ஹெல்ப்லைன் கால் பண்ணி அரசு மருத்துவமனையிலிருந்து உங்களுக்கு வந்து ஆலோசனை வழங்குவாங்க. Okay, thank you friends. Today பார்த்தீங்கன்னா பதினைந்து தமிழக அரசு ஸ்கீம்ஸ் வந்து பார்த்துருக்கோம். அடுத்த ஒரு லைவ் கிளாஸ்ல சில திட்டங்களை வந்து பார்க்கலாம். Okay, thank you. Next ஒரு லைவ் கிளாஸ் மீட் பண்ணலாம். Okay, thank you friends.